சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி இனி கடன் வாங்க எங்கேயும் அலைய வேண்டாம். PF கணக்கில் சுலபமாக கடன் பெறுவது எப்படி? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பெரும்பாலான மக்கள் தங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய பல்வேறு இடங்களில் கடன் பெறுகின்றனர். இந்நிலையில் PF கணக்கில் இருந்து பணம் பெறுவது எப்படி என தெரிந்து கொள்வோம். PF கடனுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்கவும். ஒவ்வொரு வேலை செய்பவரின் சம்பளத்தின் ஒரு பகுதி PF கணக்கிற்கு செல்கிறது. PF கணக்கில் டெபாசிட் செய்யப்படும் பணம் ஓய்வூதியத்தில் உங்களுக்கு நிதி பாதுகாப்பை வழங்குகிறது. ஆனால் இந்த PF மூலம் நீங்கள் கடன் வாங்கலாம் என்பது உங்களுக்கு தெரியுமா? PF கணக்கிலிருந்து கடனுக்கு எவ்வாறு விண்ணப்பிப்பது என்பதை அறிந்து கொள்வோம். பணவீக்கம் அதிகரித்து வரும் இந்த காலகட்டத்தில் ஒருவர் தனக்கு பிடித்த பொருட்களை வாங்க கடன் வாங்க வேண்டியிருக்கிறது. வீடு வாங்குவதற்காக இருந்தாலும் சரி, கார் வாங்குவதாக இருந்தாலும் சரி, அனைவரும் கடன் வாங்குகிறார்கள். நாம் பெரும்பாலும் வங்கி அல்லது நிதி நிறுவனத்திடமிருந்து கடன் வாங்குகிறோம். ஆனால் EPFO, அதாவது பணியாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு, PF-இலும் கடன் வழங்குகிறது என்பது மிக சிலருக்கே தெரியும். இன்று ஒவ்வொரு வேலை செய்பவரின் சம்பளத்திலும் 12% PF ஆக கழிக்கப்படுகிறது. இந்த பணம் PF கணக்கில் டெபாசிட் செய்யப்படுகிறது. இந்த வைப்பு தொகை ஓய்வு காலத்தில் உங்களுக்கு நிதி பாதுகாப்பை வழங்க உதவுகிறது. மேலும் PF-இல் இருந்து எப்படி கடன் வாங்குவது என்பதை அறிவதற்கு முன் PF கடனுக்கான தகுதி என்ன என்பதை பார்ப்போம். மேலும் PF-இல் யார் கடன் வாங்கலாம்? நீங்கள் PF-இல் கடன் வாங்க விரும்பினால் சில குறிப்பிடப்பட்டுள்ள தகுதியை நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும். அந்த நபரிடம் UAN, அதாவது யூனிவர்சல் கணக்கு எண் இருக்க வேண்டும். கடன் வாங்குபவர் EPFO-வில் உறுப்பினராக இருக்க வேண்டும். மேலும் பணம் எடுக்க தேவையான தகுதியை அந்த நபர் பூர்த்தி செய்ய வேண்டும். திரும்ப பெறப்படும் பணம் வரம்பிற்குள் இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் PF-இல் கடன் வாங்கலாமா? PF-இல் டெபாசிட் செய்யப்பட்ட பணத்திலிருந்து உங்கள் ஓய்வுக்காக ஒரு பெரிய நிதி உருவாக்கப்படுகிறது. இதனால் நீங்கள் ஓய்வு வாழ்க்கையில் எந்த பிரச்சனையையும் சந்திக்க மாட்டீர்கள். எனவே ஓய்வு பெறும்போது மட்டுமே PF கணக்கில் டெபாசிட் செய்யப்படும் பணத்தை பெறுவீர்கள். இருப்பினும் இந்த பணத்தை சில சூழ்நிலைகளில் எடுக்க முடியும். தேவைப்பட்டால் PF-இல் இருந்து 50% வரை பணத்தை எவரும் எடுக்கலாம். இதைத்தான் EPFO, அதாவது பணியாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு, EPF கடன் என்று அழைக்கிறது. சில சூழ்நிலைகளில் நீங்கள் EPF-இல் இருந்து பணத்தை எடுக்கலாம். உதாரணமாக அவசர நிலை, வீடு வாங்குதல், திருமணம் மற்றும் குழந்தையின் உயர்கல்வி ஆகியவற்றிற்காக PF-இல் இருந்து பணத்தை எடுக்கலாம். மேலும் PF கடனுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்கவும். எப்படி விண்ணப்பிப்பது? நீங்கள் PF கடனுக்கு விண்ணப்பிக்க விரும்பினால் சில கொடுக்கப்பட்டுள்ள படிகளை கவனமாக பின்பற்றவும். அதாவது முதலில் நீங்கள் EPFOவின் அதிகாரப்பூர்வ வலைதளத்திற்கு செல்ல வேண்டும். இங்கே UAN கடவுச்சொல் மற்றும் கேப்ஷா குறியீட்டை உள்ளிட்டு உள்நுழையவும். இதற்கு பிறகு நீங்கள் ஆன்லைன் சேவை உரிமை கோரல், அதாவது படிவம் 31 19 10C என்பதை தேர்ந்தெடுக்க வேண்டும். இதற்கு பிறகு பெயர், பிறந்த தேதி மற்றும் வங்கி கணக்கு விவரங்கள் போன்ற தேவையான தகவல்களை நீங்கள் நிரப்ப வேண்டும். பின்னர் கீழ்த்தோன்றும் மெனுவிலிருந்து பணம் எடுப்பதற்கான காரணத்தை தேர்ந்தெடுக்கவும். இதற்கு பிறகு ஆவணத்தை பதிவேற்றவும். பின்னர் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணை உள்ளிடவும். பின்னர் ஓடிபி சரிபார்ப்புக்கு பிறகு உங்கள் விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்படும். விண்ணப்ப மதிப்பாய்வு 7 முதல் 10 நாட்கள் ஆகும். அதன் பிறகு பணம் கணக்கில் வரும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.